Om Namo Bhagavate Vasudevaya. Narayanam Namaskritya Naram Chaiva Narottamam Devim Saraswatim Vyasam Tato Jayamuthiraye. He Krishna Karuna Sindhu Deenabandhu Jagatpate Gopesha Gopika Kanta Radha Kanta Namostute. Tapta Kanchana Gaurangi Radhe Vrindavaneshwari Vrishabhanusute Devi Pranamami Haripriye. Jaya Sri Krishna Chaitanya Prabhu Nityananda Shri Advaita Gadadhara Srivasadi Gaura Bhakta Vrinda. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna. அனைத்து பக்தர்களுக்கும் என் மிக பணிவான வணக்கம். நேத்தைக்கு நம்ம பேசினோம் எப்படி ஆச்சாரியர்களை பற்றி தெரிந்து கொள்வதும் பக்திக்கு வந்து ரொம்ப ரொம்ப உதவியான ஒரு விஷயம். பகவானுடைய லீலைகளும் பக்தர்களுடைய லீலைகள் இது ரெண்டுக்குமே வந்து எந்த வேறுபாடும் கிடையாது. பகவானுடைய லீலைகள் எவ்வளவு முக்கியமோ அதே மாதிரி தான் பக்தர்களுடைய பக்தி தொண்டும் ரொம்ப முக்கியம். ஏன்னா அதை பார்த்து சாதாரண மனிதர்களுக்கு வந்து அந்த உணர்ச்சி, அந்த உணர்வு இருக்கும். அவங்களும் பின்தொடர்ந்து செய்யலாம். பகவத்கீதையில் கிருஷ்ண பகவான் சொல்றாரு, யத் யத் ஆச்சரதி சிரேஷ்ட தத் தத் ஏவேதரோ ஜனஹ. முன் முன்னாடி செல்லக்கூடிய மனிதர்கள் செய்வதைத்தான் பின்னாடி பின்தங்கி வருபவர்களும் செய்கிறார்கள். தொடர்ந்து வருபவர்களும் அதைத்தான் செய்கிறாங்க. நாம் எதை செய்கிறோமோ எதை செய்யாமல் விடுகிறோமோ அது நாளைய தலைமுறைக்கு சட்டங்களாக மாறிவிடும். இன்னைக்கு நம்ம என்னெல்லாம் செய்கிறோமோ அதே மாதிரி அவங்க செய்வாங்க. நாம் எதை செய்யாமல் விட்டு விடுகிறோமோ அவர்கள் அதையும் செய்ய மாட்டார்கள். இது எப்படின்னா, சில வீட்டுகளில் சாயங்காலம் போனால் அப்பா அம்மா வந்து டிவி பார்த்து கொண்டு ஃபோனில் இது விளையாடி கொண்டு பிள்ளைகளிடம் படியுங்கள் படியுங்கள் என்று சொல்வார்கள்.
பிள்ளைங்க படிக்க மாட்டாங்க. நாம் செய்வதும் நாம் செய்யாமல் விடுவதும் நாளைய தலைமுறைக்கு வழிகாட்டியாக மாறிவிடும். எதை செய்ய வேண்டுமோ அதை கட்டாயமாக நாம் செய்திருக்க வேண்டும். ஏன்னா ஒரு மனிதனின் வாழ்க்கையை பார்த்துதான் மற்றவர்கள் பின்தொடர்ந்து வருகிறார்கள். வைணவர்களின் வாழ்க்கை அவ்வளவு முக்கியமானது. அதை படித்து உணர்ந்து நாம் கடைபிடித்தோம் என்றால் வாழ்க்கை நிச்சயமாக வெற்றி அடைந்துவிடும். இன்னைக்கு வந்து பக்தி சித்தாந்தரை பற்றி பார்க்க போகிறோம். ஸ்ரீல பிரபுபாதருடைய ஆன்மீக குரு, அவரை சிம்ஹ குரு என்றெல்லாம் அழைப்பார்கள். அவ்வளவு தனக்குத்தானே வந்து அவ்வளவு கர்சனமாக ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பார், கண்டிப்பாக இருப்பார். ஆனால் மற்றவர்கள்கிட்ட ரொம்ப அன்பாக இருப்பார். நம்ம வந்து நேர தலைகீழா மற்றவர்கள்கிட்ட ரொம்ப கண்டிப்பாக இருப்போம். நாம் செய்ய வேண்டியதில் வந்து தண்ணியை சேர்த்து விடுவோம். நம்ம செய்ய வேண்டியதை செய்யாமல் விட்டு விடுவோம். ஏன்னா மனசு சொல்லும், கிருஷ்ணருக்கு தான் நம்மளை பற்றி எல்லாம் தெரியுமே. ஆனால் மற்றவர்கள் அதை செய்யாவிட்டால் அதை தவறு என்று கண்டிப்போம். நம் வாழ்க்கையில் நம்ம வந்து ஒரு வக்கீலாகவும் அடுத்தவர்கள் வாழ்க்கையில நீதிபதியாகவும் மாறிவிடுவோம். அது தப்பு. நம்ம வாழ்க்கையில நம்ம நீதிபதியா இருக்கணும். அந்த சிறு பிள்ளையா இருக்கும் போதே அவர்கிட்ட அவ்வளவு கண்டிப்பு இருந்தது. தான் செய்ய வேண்டியதை சரியாக செய்வார், எந்த காரணமும் கிடையாது அதை விடுவதற்கு. ஆனால் மற்றவர்கள்கிட்ட ரொம்ப பணிவுடன் கனிவுடன் அன்பாக சொல்லுவார். அவங்க செய்யலைன்னா கூட ரொம்ப அன்பாக இருப்பார். ஒரு ரொம்ப அதிசயமான கடவுளின் வரப்பிரசாதம் பக்தி சித்தாந்தர். அவருடைய தந்தையார் பக்தி வினோத் டாக்கூர். ஏராளமான பிள்ளைகள் அவருக்கு. பக்தி சித்தாந்தர் பிறக்கும் பொழுதே அந்த தொப்புள் கொடி வந்து கழுத்தை சுற்றி உடலை சுற்றி உபவிதம், இந்த அந்தணர்கள் பூநூல் போடுவாங்க இல்லையா, நூல் போடுவாங்க, அந்த மாதிரி பிறப்பாலேயே பக்தி சித்தாந்தருக்கு தொப்புள் கொடி இருந்தது. அதெல்லாம் மாபெரும் அதிசயம். நாங்கள் கூட கோயிலில் வந்து சுவாமியுடைய பகவானுடைய சிலைகள் விக்கிரகத்தை செய்வார்கள், கல்லில் செதுக்கி செய்வார்கள். ஒரு பொழுது நாங்கள் பார்த்த பொழுது ரொம்ப பெரிய ஆச்சரியம். அந்த கல்லில் செதுக்கும் பொழுது இயற்கையாகவே அவர் உடலில் வந்து அந்த சின்னம் இருந்தது.
பக்தி சித்தாந்தர் பிறந்த பொழுது இயற்கையாகவே அவர் உடல்ல வந்து அந்த சின்னம் இருந்தது. சின்ன பிள்ளையாக இருந்த பொழுது அவருக்கு மாம்பழம் ரொம்ப பிடிக்கும். ரொம்ப சின்ன பிள்ளையா இருந்த பொழுது ஒரு நாளைக்கு தந்தையார் பக்தி வினோத் டாக்கூர் வந்து வீட்டுக்கு மாம்பழம் வாங்கி கொண்டு வருகிறார். எல்லாருக்குமே மாம்பழம் பிடிக்கும், யாருக்கு பிடிக்காது? உடனே இந்த சின்ன குழந்தை ஓடி போய் அதை எடுத்து சாப்பிட்டு விடுகிறது. உடனே பக்தி வினோத டாக்கூர் ரொம்ப செல்லமாக, அப்படி சாப்பிடக்கூடாது, முதல்ல பகவானுக்கு படைத்து விட்டு தான் நாம் சாப்பிட வேண்டும் அப்படின்னு ரொம்ப அன்பாக குழந்தையிடம் சொல்லுகிறார். எதை செய்தாலும் பகவானுக்கு படைத்து பிரசாதமாகத்தான் நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அது தின்பண்டங்களாக இருந்தாலும் சரி, வாழ்க்கையின் எந்த ஆதாரங்களாக இருந்தாலும் சரி. எனக்கு சின்ன குழந்தையா இருக்கும்போதே ஞாபகம் இருக்கு, வீட்டில் புதுசாக துணி துணிமணியெல்லாம் வாங்கினா பாட்டி என்ன பண்ணுவாங்கன்னா நேராக அதை தூக்கிட்டு ஓடி போய் பூஜை அறையில் வச்சு மஞ்சளை தூக்கி வச்சுட்டு கொண்டு வந்துடுவாங்க. நான் டெய்லி சண்டை போடுவேன், ஏன்னா புது சட்டையில் காலரில் பூரா மஞ்சளாக்கி கொண்டு வந்துடுவாங்க. சண்டை போட்டிருக்கேன். ஆனால் இன்னைக்கு இதெல்லாம் படிக்கும் பொழுதுதான் தெரியுது, எதையுமே முதல்ல இறைவனுக்கு படைத்து விட்டு பிரசாதமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு. அப்போ இந்த மாம்பழத்தை பற்றி தந்தையார் ரொம்ப செல்லமாக அன்பாக சொல்லுகிறார், குழந்தை அப்படி பண்ணக்கூடாது, எதையுமே பகவானுக்கு கொடுத்து விட்டு பிரசாதமாக சாப்பிட வேண்டும். அந்த சிறு பிள்ளை தான் செய்த தவறை உணர்ந்து விட்டு சபதம் எடுத்ததாம், இனி நான் என் வாழ்க்கையில மாம்பழமே சாப்பிட மாட்டேன், நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன், நான் எனக்கு நானே நான் தண்டனை கொடுத்து கொள்கிறேன், இனி என் வாழ்க்கையில நான் மாம்பழம் சாப்பிட மாட்டேன் என்று சபதம் எடுத்ததாம். அது வாழ்க்கையின் கடைசி வரை பக்தி சித்தாந்தர் கடைபிடித்திருக்கிறார். சின்ன குழந்தையா இருக்கும் போதே. இதை ஏன் சொல்றேன்னா, அந்த அந்த மனிதரின் குணங்களை தெரிந்து கொள்ள அந்த கண்டிப்பு. ஆனா மற்றவர்கள்கிட்ட வந்து ரொம்ப அன்பா பணிவா கனிவா இருப்பார், ஆனா அவர்கிட்ட அவர் ரொம்ப கண்டிப்பா இருப்பார். ஒரு நாளைக்கு உள்ளங்கை அளவில் என்ன ஒதுங்குகிறதோ அதை மட்டும்தான் உணவாக சாப்பிடுவார். சாப்பிட்டு விட்டு இருபது மணி நேரம் வேலை செய்வார். அப்படியே அதுல, அதாவது அவர் பிரச்சாரத்துல வந்து எந்த விதமான கள்ளம் கபடம் இதெல்லாம் சேர்க்க மாட்டாங்க. நம்ம அப்படி இல்லை, பிரச்சாரம் பண்ணும்போது ஆளுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்குவோம்.
விஷ் கிருஷ்ண பக்தரை பார்த்தா ஒரு மாதிரி பிரச்சாரம் பண்ணுவோம், சிவபக்தரை பார்த்தா கொஞ்சம் வேற மாதிரி பண்ணுவோம், சாமியே கும்பிடாத நாத்திகரை பார்த்தா கொஞ்சம் வேற மாதிரி பண்ணுவோம். அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணிக்குவோம், பிரச்சாரமும் பண்ணுவோம், நம்ம தலையும் காப்பாற்றிக்குவோம். ஆனால் பக்தி சித்தாந்தர் வந்து பயப்படாமல் உண்மையை உண்மையாகவே பேசுவார். அதுல எந்த மாற்றமும் கிடையாது. அதனால் அவருக்கு சிம்ஹ குரு அப்படின்னு பேர். யாருக்காகவும் அதை மாற்ற மாட்டார். அதாவது ஆங்கிலேயர்களே அவர்கிட்ட வந்து அவர்கிட்ட கருத்துக்கள் கேட்டுக்கொண்டு போவார்கள். அந்த அளவுக்கு புத்திசாலி, திறமையான ஆள். இப்ப சின்ன குழந்தையா இருக்கும்போது ஜெகநாத் புரியில தான் வளர்ந்தார் அவர். பிறந்தது ஜெகநாத் புரியில, வளர்ந்தது ஜெகநாத் புரியில. ஒரு நாளைக்கு ரத யாத்திரை நடக்குது. ரதம் பக்தி வினோத டாக்கூரின் வீட்டு முன்னாடி போகுது. அவர் தான் அந்த ஊருக்கே மேஜிஸ்ட்ரேட் ஆச்சே, நீதிபதி. அதனால அவர் வீட்டு முன்னாடி ரதம் போகிறது. ரதம் நின்று விட்டது. அதிசயம். இந்த ஜெகநாதருடைய ரதம் பெரிய ஒரு அதிசயம். எப்ப போகுது, எப்ப நிக்குது, எப்ப ஆரம்பிக்குது, எப்ப முடிவடைகிறது என்று யாராலையும் சொல்ல முடியாது. ஜெகநாதருக்கு தோணும் போது போவார், தோன்றும் போது வருவார். சரித்திரத்துல ஒரு தடவை நின்றுருச்சு ரதம். அடுத்த நாளைக்கு தான் அங்கிருந்து கிளம்பி இருக்கு. எவ்வளவோ இழுத்து பார்த்தாங்க, அசையவில்லை. அதாவது பகவான் சொல்றார், தன்னுடைய அனுமதி இல்லாமல் இந்த பிரபஞ்சத்தில் ஒரு புல் கூட அசையாது அப்படின்னு. அது உண்மைதான். நம்ம தான் நினைச்சுக்கிறோம், நான் தான் செய்கிறேன், நான் தான் செய்கிறேன். நம்மளால ஒன்றும் செய்ய முடியாது. அடுத்த நிமிஷம் என்ன நடக்குங்கிறது கூட நம்ம கையில் கிடையாது. ஒரே பிளானிங். நாம ஜபம் பண்ணும்போது காலையில் இட்லி சுட்டுறணும், தோசையை பண்ணிடணும், அதை பண்ணிடணும், அங்கே போய் பூரா கருப்பு கருப்பாயிரும் எல்லாம். எதுவுமே நம்ம கையில் கிடையாது. ஜெகநாதரின் தேர் நின்று விட்டது பக்தி வினோத் டாக்கூரின் வீட்டு முன்னாடி. சரி, நல்ல சந்தர்ப்பம், நல்ல வாய்ப்பு, பகவானின் அனுகிரகத்தை பெற்று விடலாம் என்று சொல்லி பிறந்த குழந்தை, பக்தி சித்தாந்தரை குழந்தையாக இருந்த பொழுது பிறந்த குழந்தையை தூக்கி கொண்டு பக்தி வினோதர் ஓடுகிறார். ரதத்துக்கு மேலே ஏறி ஜெகநாதரின் பாதத்தில் அந்த குழந்தையை வைத்து விட்டார். உடனே ஜெகநாதரின் கழுத்திலிருந்து அந்த மாலை வந்து அந்த குழந்தை மீது விழுகிறது. ஏன்னா இது பகவான் அனுப்புன குழந்தை. மற்ற குழந்தைகளெல்லாம் இந்த உலகத்தின் சக்கரத்தில் ஓடக்கூடியது. ஆனால் இது இறைவன் அனுப்புன குழந்தை, உலகத்தில் பிரச்சாரம் செய்வதற்காக. அப்படி பிறந்த பொழுதே ஜெகநாதரின் வந்து ஆசி பெற்றது. அப்புறம் படிப்புன்னு சொன்னா அதுல வந்து ஈடு இணையே கிடையாது. கல்லூரியில பள்ளிக்கூடத்துல இருந்து எல்லாம் படிச்சுட்டு பக்கத்து கல்லூரியில் இருக்கிறதெல்லாம் படிக்க ஆரம்பிச்சிட்டார்.
இப்போ நம்ம வகுப்பில் ஏறக்குறைய அறநூறு பேர் இருக்கிறோம். இதில் வந்து ஒரு பத்து இருபது பேர் கேமரா வேற ஆன் பண்ணி வச்சுருக்காங்க. உங்களுக்கு எவ்வளவு பேருக்கு கணக்குன்னா பயம்? கையை தூக்குங்க பார்ப்போம். இந்த நிறைய பேருக்கு மேக்ஸுனாலே அலர்ஜி. ஆனால் பக்தி சித்தாந்தர் பாருங்க, உடனே கையை தூக்கிட்டாங்க யாரோ, கவிதா குமாரவேலு எல்லாரும் கையை தூக்கிட்டாங்க. கணக்குனாலே நிறைய பேருக்கு அலர்ஜி. பக்தி சித்தாந்தர் தன் இளமை பருவத்திலேயே சூரிய சித்தாந்தம் அப்படிங்கிற ஒரு ஜோதிட புத்தகத்தை எழுதினார். இந்த ஜோதிடம் முழுமையாக கிரகங்களை சார்ந்தது. கிரகங்களின் பரிணாமம், கிரகங்களின் போக்கு, சு பாதை, இதை சார்ந்தது. சூரிய சித்தாந்தம் அப்படின்னு ஒரு ஜோதிட புத்தகத்தை எழுதினார். அது இன்றைக்கும் ஜோதிட வல்லுநர்கள் அதை படிக்கிறார்கள். எல் ஆன்மீகம் மட்டும் கிடையாது, பௌதீகமான விஷயம், அதுலேயும் ரொம்ப ஆழமான விஷயங்களை எல்லாம் கற்று தேர்ந்தார். அதை மற்றவர்களுக்கு சொல்லிக் கொடுக்க ஆரம்பித்தார். ஆங்கிலேயர்கள் கூட அவர்கிட்ட வந்து எல்லாரையும் என்ன பண்ணணும் ஏது பண்ணணும் அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சாங்க. அப்புறம்தான் அவர் இதெல்லாம் பண்ணி ஒரு பிரயோஜனம் இல்லை, கல்வி, செல்வம், அழகு, வீரம், இது எதுவுமே அர்த்தம் கிடையாது இறைவனின் தூய பக்தி இல்லாவிட்டால் அப்படின்னு சொல்லி நேரடியாக பகவானின் பக்தியை பிரச்சாரம் பண்ண ஆரம்பிச்சார். இந்த மற்ற மற்ற ஆன்மீக குருக்கெல்லாம் பயம், இவர் வர்ற இவர் மேடையில் இருக்காருன்னு சொன்னா அவங்க மெதுவாக இறங்கி போயிடுவாங்க. ஏன்னா ஏதாவது ஆன்மீக குரு தவறா பேசிட்டாரு அங்கேயே வச்சு ரெடியாக்கிடுவார், உண்டு இல்லைன்னு பண்ணிடுவார். மற்ற ஆன்மீக குருவெல்லாம் போயிடுவாங்க. ஒரு மனிதர் பெரிய செல்வந்தர் வந்து பெரிய ஆன்மீக சங்கமத்தை நடத்துகிறார். பலவிதமான ஆன்மீக மக்களை அழைத்து பெரிய விழா. அதுல இவரை அழைத்திருந்தார். இவரும் ஒரு இருபது சீடர்களோட போயிருக்காருங்க. ஆனா அந்த ஆன்மீக குருவெல்லாம் சொல்லிட்டாங்க, அவர்கிட்ட நீங்க பேச சொன்னீங்கன்னா நாங்கெல்லாம் போயிடுவோம். ஏன்பா நாங்க செய்யற தவறையெல்லாம் புட்டு புட்டு வச்சிருவாரு, அதனால அவரை பேச சொல்லாதீங்க. எப்படியோ வந்து இது பண்ணிட்டாங்க. ஒரு நாள் காத்திருந்தாரு, இவருக்கு பேச வாய்ப்பு கொடுக்கல. அன்னைக்கு இவர் சாப்பிடலை. இவர் சாப்பிடலைன்னா பரவாயில்ல, இருபது சீடர்களையும் பட்டினி, யாருமே சாப்பிடலை. இரண்டாவது நாள் காத்திருந்தார், அன்றைக்கும் பேச வாய்ப்பு கொடுக்கவில்லை, அன்றைக்கும் இவர் சாப்பிடலை.
மூன்றாவது நாள் மெதுவாக அந்த ஊர்லேருந்து போயிட்டாரு. இவங்க அதை நடத்துபவர்களெல்லாம் வந்து ஏன் நீங்கள் சாப்பிடலை, என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு கேட்க, பகவானை பற்றி புகழ்ந்து பேசினால்தான் இந்த உடலுக்கு உணவு, இல்லாவிட்டால் இந்த உடலுக்கு உணவில்லை அப்படின்னு போயிட்டார். என் உடல், அதாவது உண்மையான சந்நியாசி, கர்மணா மனசா வாச்சா, உடல் காயமே, இந்த காயம் இந்த உடலாலும் மனதாலும் வார்த்தையாலும் பகவானுக்கு தொண்டு மட்டும்தான். நம்ம அப்படி இல்லை. இப்போ காலையில் ஏழு மணி முடிஞ்ச உடனே வீட்டில் சண்டை, வேலைக்கு போகிற இடத்துல சண்டை, இல்லை உடலால் மனதால் வேற எல்லாம் செய்ய ஆரம்பிச்சிருவோம். ஒரு ஒரு மாதாஜி ரெண்டு போன வாரத்தில் மைக் ஆன் பண்ணி வச்சுருந்தாங்க, அவங்க கவனிக்கலை. கிளாஸ் நடந்துக்கிட்டு இருக்கு, அவங்க வந்து கழுதை நாயின்னு திட்டுறாங்க. நான் நினச்சேன் என்ன திட்டுறாங்களோ அப்படின்னு பயந்துட்டேன். அவங்க மைக் ஆன் பண்ணி அவங்க பிள்ளை பொண்ணுக்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த அம்மா அந்த பொண்ணை வந்து நாய்க்குட்டி கழுதைக்குட்டின்னு திட்டிகிட்டு இருக்குது. அப்போது நமக்கெல்லாம் இரண்டு வேடங்கள். பக்தியில் இருக்கும் பொழுது ஒரு வேடம், இதிலிருந்து வாழ்க்கை மாறும்போது வேற வேடம். ஆனால் பக்தி சித்தாந்தருக்கு ஒன்று தான், பகவானுடைய நாமத்தை பிரச்சாரம் செய்ய வேண்டும். அதுக்குத்தான் இந்த உடல் மனது எல்லாமே. அப்படி தியாகம் செய்து வாழ்ந்தோம். அதுக்கப்புறம் மெதுவா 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 பிரச்சாரம் செய்ய ஆரம்பிச்சு இந்த நாட்டில் அறுபத்தி நான்கு கிளைகள் அவர் வச்சார். அறுபத்தி நான்கு மடங்கள். சென்னையில கூட வந்திருக்கார் அவர். ஒரு சிறப்பு என்னன்னா, இந்த வருஷம் அவருடைய நூற்றி ஐம்பதாவது வருடம், ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டியத் ஆனிவர்சரி அவருடைய. சென்னை கூட வந்து சென்னையில கூட கௌடிய மடத்தை ஆரம்பித்து அன்றைய வைசிராய் கலெக்டரை எல்லாம் கூப்பிட்டு அதை திறப்பு விழா பண்ணி, சென்னையிலிருந்து அவர் ஸ்ரீரங்கம் பயணம் செய்து மதுரை போய் கன்னியாகுமரி போய் அப்படியெல்லாம் பயணம் செய்திருக்கிறார். அறுபத்தி நான்கு மடங்கள் அவர் இது பண்ணார். அவருக்கு ஏறக்குறைய அறுபது வயசு ஆயிடுச்சு. பெரிய பெரிய மடங்கள் எல்லாமே வந்து பளிங்கு நாளான கட்டிடங்கள், மார்பிள் பில்டிங்ஸ். அப்படியே இவருக்கு ஒரு அறுபது வயதான உடனே சீடர்கள்லாம் சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு இந்த மடம், எனக்கு இந்த கோயில் என்னோடது, உன்னோடது அது அது இதுன்னு சண்டை போட ஆரம்பித்தார். உடனே அவருக்கு மனக்கவலையாகி விட்டது. தன்னுடைய அறுபதாவது அறுபத்தி நான்காவது வயதுல சுய இச்சை, தன்னுடைய விருப்பத்தினால உடலை விட்டார்.
உயர்ந்த தூய சந்நியாசிகளுக்கு அப்படி ஒரு வரப்பிரசாதம் உண்டு. நம்மெல்லாம் வந்து டைம் ஆனா கூட எப்படியாவது டாக்டருக்கு காசை கொடுத்து ரெண்டு வாரம் பிடிச்சி வைங்க, மூணு வாரம் பிடிச்சி வைங்க, அனுப்பிடாதீங்க என்ன, அப்படியெல்லாம் இருக்கிறோம். செத்ததற்கு அப்புறமும் பெட்டியில ரெண்டு வாரம் படுத்து கொண்டிருக்கிறார்கள் சாகாமல். ம் ஆனா அவர் வந்து தானாகவே இந்த உலகத்துல வந்து இறைவனுக்கு இடமில்லை, எல்லாரும் பணம் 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 என்று பேராசை பிடித்து நடக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி பகவான் கிட்ட வேண்டி தன் உடலை விட்டார். அதற்கு முன்னாடி அவர் ரெண்டு மூணு விஷயம் சொன்னார். இந்த கோயிலையெல்லாம் உடைச்சு இந்த கற்களை எடுத்து விற்று அந்த காசால் புத்தகத்தை அச்சடித்து எல்லாருக்கும் கொடுத்துடணும்னு ஆசையா இருக்கு என்று சொன்னார். அப்படின்னு அந்த புத்தகமாவது அவங்க வீட்டில் இருக்குமே, இந்த கோயிலுக்காக எல்லாரும் சண்டையிட்டுக் கொள்ளுகிறார்களே என்று சொன்னார். பிரபுபாதரை வந்து அப்ப சீடனா இருந்தார். அந்த காலத்துல பிரபுபாதர் கிரகஸ்தர். ஒரு முறை பார்த்து பிரபுபாதரை பார்த்து விருந்தாவனத்துல பார்த்துட்டு சொல்றாரு, நீ ஒன்று பண்ணு, எனக்காக ஆங்கில மொழியில வெளிநாட்டில எல்லாம் பிரச்சாரம் பண்ணு, மக்களை பக்தர்கள் ஆக்கு. இந்த இந்தியர்கள் வந்து எதுவுமே வெளிநாட்டிலிருந்து வந்தாதான் ரொம்ப பெருசா வாங்கிக்குவாங்க. ம் தமிழ்நாட்டில் லட்சுமி மில்னு ஒரு மில் இருந்தது, இப்போ இருக்கான்னு தெரியல. துணியெல்லாம் செய்வாங்க. நான் துபாய்க்கு போன உடனே ஒருத்தர் வந்து துணியை அன்பளிப்பாக கொடுக்குறாரு. ஐயோ, நானும் துபாய் துணியை வாங்கிட்டு வந்தா இங்கே பார்த்தா மேட் இன் லட்சுமி மில்னு எழுதி வச்சிருக்குது. எதுவுமே நம்ம ஊரில் இருந்தால் விலை கிடையாது, அது வெளியில் போயிட்டு வந்தாதான் நமக்கு விலை. நம்ம பகவத்கீதையும் பாகவதமும் உலகம் பூராம் சுற்றி திரும்பி வந்ததுக்கு அப்புறம்தான் நாம் ஏற்றுக்கொண்டோம். ஆச்சாரியர்களின் வாழ்க்கை அவ்வளவு சிறப்பான வாழ்க்கை. ஹரே கிருஷ்ணா.